என்ன உள்ளங்கையில வச்சிருக்கிறதுக்கு காரணம் உண்டு. என்ன கண்ணுக்குள்ள வச்சிருக்கிறதுக்கு காரணம் உண்டு. என்ன தோள்ல தூக்கி வச்சிருக்கிறதுக்கு காரணம் உண்டு. இது மண்பாண்டம் தான், ஆனால் இதற்குள்ள விலையேறப்பட்ட பொக்கிஷத்தை என் ஆண்டவர் வைத்திருக்கிறார். அவர் தந்த கிருபை, அவர் தந்த அழைப்பு, அவர் தந்த அபிஷேகம், அவர் தந்த ரட்சிப்பு, அவர் தந்த வார்த்தை. ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். நான் கர்த்தரால் காக்கப்படுகிறேன். நான் கர்த்தரால் காக்கப்படுகிறேன். நான் கர்த்தரால் காக்கப்படுகிறேன். எனக்கு குறித்ததை நிறைவேற்றி முடிப்பவர் நீரே. கைகளை தட்டி எனக்காக யாவையும் நீரே. நல்ல பாடுங்க. எனக்கு குறித்ததை ஷபரா கபலபதடரா ரிமாம் ரோச்சனலரே நீரே. ஸ்தோத்திரம் செலுத்துவோமா? அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், அன்பே உமக்கு ஸ்தோத்திரம்.